குட்டீஸ், இங்க வாங்க. இன்னைக்கு அண்ணன் உங்களுக்கு ஒரு சூப்பரான வரலாறை சொல்லப் போறேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அப்துல்லா இப்னு முபாரக்னு ஒரு பெரிய அறிஞர் இருந்தாராம். அவர் ரொம்ப நல்லவர். ஒரு தடவை ரம்ஜான் முடிஞ்சதும் ஹஜ் பயணம் செய்யறதுக்காக நிறைய பணம் சேர்த்து வெச்சு மக்காவுக்கு கிளம்புனாரு. பயணத்தின் ஒரு பகுதியாக அவர் ஒரு பாழடைந்த இடத்தை கடந்தபோது அங்கு ஒரு பெண்மணி குப்பையில் கிடந்த ஒரு இறந்த பறவையை எடுத்துச் செல்வதைக் கண்டார். அதிர்ச்சியடைந்த அவர் அந்த பெண்மணியிடம் சென்று, ஏன் இந்த தடையற்ற ஹராமான உணவை எடுத்துச் செல்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண் கண்ணீருடன், நானும் என் குழந்தைகளும் கடந்த மூன்று நாட்களாக உணவின்றி பசியில் இருக்கிறோம். எங்களைக் காப்பாற்ற வேறு வழியில்லாததால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இந்த உணவை உண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்று கூறினார். இதைக் கேட்ட அப்துல்லா இப்னு முபாரக் அவர்களின் இதயம் கனத்தது. தன்னிடம் ஹஜ் பயணத்திற்காக இருந்த அனைத்து பணத்தையும் சுமார் ஐநூறு தீனார்கள் அந்த பெண்மணியிடம் கொடுத்துவிட்டு, இதை வைத்து உங்கள் குழந்தைகளை காப்பாற்றுங்கள், இதுவே எனது ஹஜ்ஜை விட சிறந்தது என்று கூறிவிட்டு ஹஜ்ஜுக்குச் செல்லாமல் தன் ஊருக்கே திரும்பிவிட்டார். அந்த வருடம் ஹஜ் முடிந்து திரும்பியவர்கள் இப்னு முபாரக் அவர்களை சந்தித்த போது, நாங்கள் உங்களை மக்காவில் பார்த்தோமே, எங்களோடு சேர்ந்து நீங்கள் கடமைகளைச் செய்தீர்களே என்று வியப்புடன் கூறினர். இப்னு முபாரக் அவர்களுக்கு ஒண்ணுமே புரியல. அன்று இரவு இப்னு முபாரக் அவர்களின் கனவில் தோன்றிய ஒரு குரல் கூறியது, அப்துல்லாஹ்வே, நீ ஒரு ஏழை குடும்பத்திற்கு உதவிய தியாகத்தை பாராட்டி இறைவன் உன்னைப் போன்றே ஒரு வானவரை உருவாக்கி உனக்குப் பதிலாக ஹஜ் செய்ய வைத்தான். உனது ஹஜ் அங்கீகரிக்கப்பட்டது. ரம்ஜான் நமக்கு கற்றுத்தரும் பாடம். இந்தச் சம்பவம் ரம்ஜான் மாதத்தின் உண்மையான நோக்கத்தை விளக்குகிறது. பசி அறிதல். நோன்பு என்பது வெறும் பட்டினி அல்ல, ஏழைகளின் பசியை உணர்ந்து அவர்களுக்கு உதவுவதே ஆகும். ஈகை, ஜகாத் மற்றும் சதகா கடமையான வணக்கங்களை விட தவிப்பவர்களுக்கு உதவுவது இறைவனிடம் மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றுத் தரும். தூய எண்ணம். நாம் செய்யும் உதவி சிறியதாக இருந்தாலும் அது தூய நோக்கத்தில் இருந்தால் அதன் பலன் பல மடங்கு அதிகம். என்ன குட்டீஸ், இந்த வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவியை மத்தவங்களுக்கு செய்வீங்கதானே?
இன்ஷா அல்லாஹ் செய்வோம் அண்ணா.
இன்ஷா அல்லாஹ் செய்வோம் அண்ணா.